எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Powertrac four three nine plus tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac four three nine plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தோரு ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஹூக்குப்பட்டு பம்பர் அனைத்தும் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு எந்த ஒரு அரிப்பும் இல்லைங்க, சுத்தமாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தொரு ஹெச்பி கேட்டகிறீங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய உபகரணங்கள் நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணிருப்போம் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Powertrac four three nine இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு Tractor sales வீட்டில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.